ஆதியோகி அகில உலக குரு சிவனுக்கு தெய்வத்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பேரூர் ஆதீனம் இருபத்தைந்தாம் பட்டம் சாந்தலிங்க மருதாசலடிகளார் அவர்களின் கோடி அர்ச்சனை பெருவிழா பல திருக்கோயில்களில் சிவபக்தர்களால் செய்யப்படுகிறது.
கற்பனையே கலந்த சோதியே கருணையே உருவமாகி அற்புத கோலமினி அருமறை சிறப்பினாம் திருப்பரயோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புணரம் செய்கின்ற பொங்கலே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நமச்சிவாய சிவாய நம. பதினோராவது திருக்கோவிலில் நடைபெறுகிறது.
சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம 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 சிவாய சிவாய நம ஓம்.
கோடி அர்ச்சனை பனிரெண்டாவது திருக்கோவிலில் நடைபெறுகிறது.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பதிமூணாவது திருக்கோவிலில் கோடி அர்ச்சனை பெருவிழா.
உங்கள் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரை போன்றே.
பதினாலாவது அமர்வு திருக்கோயிலில்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் போற்றி ஓம் சிவாய நம ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் போற்றி ஓம் நம போற்றி ஓம் நம சிவாய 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 நம ஓம் போற்றி ஓம் நம சிவ நம சிவாய சிவாய நம ஓம் போற்றி ஓம் நம சிவாய.
பதினைந்தாவது அமர்வு மாணவர்களால் மண்டபத்தில்.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய.
பதினாறாவது அமர்வு திருக்கோவிலில்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய. போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 போற்றி ஓம் நம சிவாய.
பதினேழாவது அமர்வு மண்டபத்தில். பதினெட்டாவது அமர்வு திருக்கோவிலில்.
போற்றி ஓம் நம சிவாய. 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 போற்றி ஓம் நம சிவாய.
பத்தொன்பதாவது அமர்வு மண்டபத்தில்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி
நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இருபதாவது அமர்வு திருக்கோவிலில்.
நமது கோத்தகிரி மாரியம்மன் திருக்கோவில் வளாகத்திலே இப்பொழுது வழிபாடுகள் தொடங்குகின்றது.
போற்றியோம் நமச்சிவாய சிவாய நம ஓம்.
இப்பொழுது தூபதீப மகாதீபான வழிபாட்டை செய்து கோடி அர்ச்சனை பெருவிழாவை தொடங்க இருக்கின்றோம்.
போற்றியோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நமச்சிவாய சிவாய நம ஓம்.
திருச்சிற்றம்பலம். தளம்போடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
போற்றியோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நமச்சிவாய. இருபத்தி ஒன்னாவது அமர்வு திருக்கோவிலில்.
போற்றிவோம் நம சிவாய சிவாய நமகோம். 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 போற்றிவோம் நம சிவாய சிவாய நமகோம்.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றி ஓம் நம சிவாய.
இருபத்தி இரண்டாவது அமர்வு திருக்கோவிலில் கோடி அர்ச்சனை.
சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 ஓம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இருபத்தி மூணாவது அமர்வு திருக்கோவிலில்.
போற்றிவோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். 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 போற்றிவோம் நமச்சிவாய சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம்.
இருபத்தி நாலாவது அமர்வு திருக்கோவிலில் கோடி அர்ச்சனை.
போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இருபத்தி ஐந்தாவது அமர்வு இல்லத்திலே கோடி அர்ச்சனை. போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நமச்சிவாய. கோடி அர்ச்சனை பெருவிழா தொடர்ந்து நடைபெறும்.